நம்ம மதுரையில் மாமதுரை விழா 2024 ஆகஸ்ட் மாதம் 8, 9, 10, 11 4 நாட்கள் நடக்குது. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தமுக்கம், காந்தி மியூசியம், teppakulam, Kalpana theatre பாலம், இந்த 4 இடத்துல நடக்குது. மாமதுரை விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடக்குது. நீங்கள் இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதுரையில் 4 நாட்கள் வந்து டபுள் டக்கர் பஸ்ஸு வரப்போகுது. எந்தெந்த வீதிகளில் வரப்போகுதுன்றது தெரியல. நீங்கள் யாராவது டபுள் டக்கர் பஸ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதுரையில் அடுத்தடுத்து எக்ஸ்போ வரப்போகுது. எக்ஸ்போ குறித்த அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுடைய அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்.